லவி கைஸ், ரீசெண்டா நானே என் ஃப்ரெண்டு தெங்குமூதூர் வழியாட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். சரியான வெயிலாட்டு இருந்துச்சு.
அடாடாடாடா, என்ன வெயில்டா.
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு மாதிரி பட்ட வெயில் அடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா அவன் உடனே என்னால நடக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். தூரத்துல பார்த்தா ஒரு சாத்துக்குடி ஜூஸ் கடை இருந்துச்சு. நானே என் ஃப்ரெண்ட் இந்த அடிக்கிற வெயிலுக்கு சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி ஃபாஸ்ட் கடைக்கு வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தா என்ட்ரன்ஸ்ல ஆரஞ்சு சாத்துக்குடி எல்லாம் வேற நிறையவே தொங்க போட்டிருந்தாங்க. ரோட் சைடுல ஒரு தள்ளு வண்டி கடையில வச்சு தான் ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்க அந்த நேரம் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சாத்துக்குடி ஜூஸும் ஒரு ஆரஞ்சு ஜூஸும் ஃபாஸ்ட்டாட்டு போட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அந்த அண்ணன் பத்தே செகண்ட்ல போட்டு கொடுத்துறேன் தம்பி சொல்லி சாத்துக்குடி எடுத்து ஒரு நாலு துண்டாட்டு வெட்டி அதை மிஷின்ல போட்டு நல்லா அடிச்சு அரிப்பெல்லாம் எடுத்து நல்லா அரிச்சு முடிச்சு ஒரு- ஒரு பாத்திரத்துல ஊத்தி நல்ல ஒரு ஆத்தாத்தி நம்ம கையில கொடுத்தாங்க. நான் உடனே ஃபாஸ்ட்டாட்டு வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். குடிச்சு பார்த்தேன், டேஸ்ட் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு. இந்த வெயிலுக்கு குடிக்கும்போது உண்மையிலே தர மாட்டு இருந்துச்சு. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி கூட அதுல சேர்க்கவே இல்ல. நம்ம ஃப்ரெண்டு வேற ஒரு ஆரஞ்சு ஜூஸ் வேற வாங்கியிருந்தா அதை வாங்கிட்டு ஃபாஸ்ட்டாட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குடிச்சு பார்த்துட்டு இருந்தா நான் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி கேட்டேன். அவன் வேற வெயிலுக்கு சூப்பரா இருக்கலன்னு சொல்லிட்டு மடக்கு மடக்குன்னு குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவங்க கடையிலே சர்பத்து, இளநீர் சர்பத்து, பழ சர்பத்து எல்லாமே இருக்குது மக்களே. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம தெங்கம்புதூர் மெயின் ரோட் சைடுல தான் மக்களே இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. கடைசியாட்டு அந்த ஒரு டாட்டாவும் போட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம்.